இது பழைய கஞ்சியா? இது வெயிலுக்கு இதமாக இருக்கும்.
Yes.
This one
This one சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயம். This one சனிக்கிழமை ஸ்பெஷல் நினைக்கலாம். இது என்ன அது?
இது வந்து இது வந்து புளி ஒரு நிமிஷம்.
சத்தமாக பேசு, காது கேட்காது, எனக்கு கேட்கல.
வந்து கத்திரிக்காய் சுண்டக்கடலை போட்டு புளிக்குழம்பு.
என்ன குழம்பு?
கத்திரிக்காய் சுண்டக்கடலை போட்டு புளிக்குழம்பு.
ஆ, கத்திரிக்காய் சுண்டக்கடலை போட்ட புளிக்குழம்பு.
கடலை போட்டு புளிக்குழம்பு.
ஓகே, ரொம்ப தடுமாறியாக இருக்குது. இது
இது சுண்டக்கடலை கொஞ்சம் அப்படியே தேங்காய் அரைச்சி ஊற்றி பட்டை கிராம்புலாம் போட்டு ஒரு குழம்பு.
ஆ இது டிஃபனுக்கா? இது டிஃபனுக்கா?
இது டிஃபனுக்கு காலையில்.
ஓகே
இது மதியானம் சாப்பாடுக்கு இப்போ ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். கஞ்சி இருக்குல்ல, நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகே, இப்படி ஒரு ஐட்டம் இருக்கா?
நைட்டுக்கு சரி பிரியாணி செஞ்சுட்டு சாப்பாடு 2 கிளாஸ் ஊற்றுறேன்.
கஞ்சி.
உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள்.
ம்,
எங்கே ஊற்று? மேலேயா? சரி.
இங்கே வை
ம்
கொஞ்சமாக. ஆ, போதும் போதும் போதும். கஞ்சிக்கு தயிர் மோர் ஊற்றி சாப்பிட்லாம்ல,
ம் ஆமாம், அது நான்
நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ம், வெங்காயம். ஓகே, மத்தியானம் வந்துருச்சு, இப்போ சாப்பிட்லாம்.
ம் ஆமாம், சூடான சாதம்.
இப்போ சுடுசோறு. காலையில் பழைய கஞ்சி, இப்போ சுடுசோறு. ஆ, இந்த சூடான சோத்துக்கு அதே சுண்டக்கடலை குழம்பு, காலேஜ் குழம்பு.
ஆமாம்.
சுடுசோறுக்கு ஆறுன குழம்பு. காலையில் ஆறுன கஞ்சிக்கு சூடான சுண்டல் குழம்பு.
ம்
இப்போ மத்தியானம் சுடுசோறுக்கு ஆறுன சுண்டல் குழம்பு.
எப்படி இப்படிலாம் உங்களுக்கு பேசுறது கண்டுபிடிக்க தெரியுது?
எப்படிடா கான்செப்ட் கொண்டு வரீங்க?
ம் ம்
ஆ, ஏங்க நீங்கள் தான் காலைல பழைய கஞ்சிக்கு சூடான குழம்பு வச்சிங்க, இப்போ சூடான சோறுக்கு ஆறுன குழம்பு ஊற்றுறீங்க.
சரி, குழம்பு ஊற்று அப்படின்னு சொல்லலாம்.
இல்லை, ஓகே, உங்களோட சௌகரியத்துக்காக வேலைகள் சுலபமாக முடிக்கிறீங்க.
ம்
ரைட், ஓகே, நடக்கட்டும் நடக்கட்டும்.
ம்
வேலைக்கு போகிறோம், டிஃபன் பாக்ஸ் போட்டு கொண்டு போகிறோம், வேறு வழி இல்லை.
ம்
நாங்கள் வீட்டுக்குள்ள உட்காந்துருக்கனால இப்படிலாம் கேட்குறோம். இப்போ நாங்கள் வெளியே போய்ட்டு கேட்க முடியுமா? கேட்க முடியாது.
ம் காலைல உங்களுக்கு என்ன ஊற்றுறமோ அதான் நாங்களும் உட்காந்து சாப்பிடுவோம்.
அதே என்னமோ வாஸ்தவம் தான், இல்லைன்னு சொல்லலாம்.
ஸ்பெஷலாலாம் செய்ய மாட்டோம்ல.
அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல நல்லாயிருக்கு. காலைல வச்ச அந்த குழம்பு வேறு, இந்த குழம்பு வேறு. அது வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுனது இல்லையா?
ம்
இது புளிக்குழம்பு மாதிரி நல்லா தான் இருக்குது சாப்பாடு. வேறு ஏதாவது தருவீங்களா எக்ஸ்ட்ரா ஏதாவது? இதில் கத்திரிக்காய் இருக்குது இந்த குழம்புல, சுண்டல் கத்திரிக்காய். வேறு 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 ஏதாவது கொடுத்தீங்கன்னா பழம் இருக்கா?
வேறு அவ்வளோ மாம்பழம்.
இருக்கா? ஏ கொண்டா, டக்கு டக்கு டக்குன்னு டக்குன்னு கொண்டா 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 சாப்பிடுவோம்.
ம்
வெறும் குழம்ப சாப்பிட்றதுக்கு வாய் ஒரு மாதிரி இருக்குது. ஒரு மாம்பழம் தான், கொஞ்சம் கடிச்சிக்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம் ம்
அடுத்தாச்சா?
ம்
எடுத்து எடுத்து சீக்கிரம் வாங்க, கொண்டாங்கப்பா. ஒரு காரம், கொஞ்சம் காரம் தெரியுமா இருக்குது. கத்திரிக்காய் ரொம்ப அருமையாக இருக்குது. கொண்டாந்துட்டீங்களா? வாங்க வாங்க வாங்க. என்ன பழம்? நீளமா செந்தூரமா?
ரெண்டுமே.
ரெண்டுமே வாங்கி வச்சுருக்கீங்களா?
ம் ம்
ஏதோ ரெண்டு பீஸ் வைங்க, டேஸ்ட் பண்ணி பார்க்குறோம். இது நீளமா, இது செந்தூரம்.
ம்
ஓகே ஓகே, ரெண்டு ரெண்டு கலர் இருக்குக்கா.
ம் ம்
சூப்பர்க்கா சூப்பர்க்கா, நல்லா இருக்கு, பார்க்கவே ரம்மியமாக இருக்குது, அருமையாக இருக்கா.
ம்.
ஓகே.